முன்னாள் ஜனாதிபதிகளின் சலுகைகளை நீக்கும் பிரேரணை நாடாளுமன்றத்தில் 151 வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டது. சபாநாயகரால் அங்கீகரிக்கப்பட்டவுடன் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான அரசு குடியிருப்புகள் நீக்கப்படும். இதன்படி மஹிந்த ராஜபக்ஷ, மைத்ரிபால சிறிசேன, சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க ஆகியோர் தமது உத்தியோகபூர்வ வீடுகளை காலி செய்ய வேண்டியுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மஹிந்த ராஜபக்ஷவின் விஜயராம மாவட்டத்திலுள்ள இல்லத்தின் மாதாந்த வாடகை மதிப்பு 4.6 மில்லியனை தாண்டுகிறது என்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். இதேவேளை ரணில் விக்ரமசிங்க மற்றும் கோட்டாபய ராஜபக்ஷ தற்போது அரசு குடியிருப்புகளை பயன்படுத்தவில்லை என்பதால் இந்த சட்டத்தால் பாதிக்கப்பட மாட்டார்கள். புதிய பிரேரணை ஓய்வூதிய பலன்களை தொடர்ந்தும் வழங்குவதோடு முன்னாள் தலைவர்களால் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள அரச சொத்துக்களை மீண்டும் உத்தியோகபூர்வ பயன்பாட்டுக்காக ஒதுக்குகிறது. அரசியல் பழிவாங்கல் என சிலர் குற்றம் சாட்டினாலும் முறையாக கோரப்பட்டால் இல்லத்தை காலி செய்ய தயாராக இருப்பதாக மஹிந்த ராஜபக்ஷ ஏற்கனவே அறிவித்துள்ளார். உயிரிழந்த பாதாள உலக குழு தலைவர் மாகந்துரே மதுஷின் மனைவி தனது கணவரின் மரணம் குறித்து விசாரணை நடத்துமாறு போலீஸ் மா அதிபர் பிரியந்த விஜயசூரியவுக்கு கடிதம் ஒன்றை சமர்ப்பித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர் தனது கணவர் போலீஸ் காவலில் இருந்தபோது மரணம் அடைந்ததில் சந்தேகம் இருப்பதாக தெரிவித்துள்ளார். நீதிமன்றத்தால் தண்டனை வழங்கப்பட்டு தூக்கிலிடப்பட்டிருந்தால் பரவாயில்லை, ஆனால் வீதியில் மிருகம் போல கொலை செய்யப்பட்ட சம்பவமாக இது அமைந்துள்ளது என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த சம்பவம் நடந்ததிலிருந்து 5 ஆண்டுகள் கடந்துள்ள நிலையில் தான் போலீஸ் மா அதிபரை நாடியுள்ளதாகவும் அதிகாரிகளிடம் இருந்து நீதி எதிர்பார்ப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். அப்போது சமூகத்தில் பெரிதும் பேசப்பட்ட சில நபர்களுடனான அவரது கணவரின் தொடர்புகள் காரணமாகவே இந்த மரணம் நிகழ்ந்ததா என்று சந்தேகமும் உள்ளதாக அவர் கூறினார். தற்போதைய அரசாங்கம் இந்த விடயத்தில் சட்டத்தை நிலைநிறுத்தும் என்று நம்புவதாகவும் மாக்கந்துரை மதுஷின் மனைவி மேலும் தெரிவித்தார். பாடசாலைகளின் 2ஆம் தரம் முதல் 11ஆம் தரம் வரை மாணவர்களை அனுமதிப்பதற்காக தயாரிக்கப்பட்ட 27/2025 சுற்றுநிரூபம் தற்போது வெளியிடப்பட்டுள்ளது. கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சினால் வெளியிடப்பட்டுள்ள 27/2025 இலக்கம் கொண்ட சுற்றுநிரூபத்தை www.moe.gov.lk என்ற இணையதளத்துக்குள் பிரவேசிப்பதனூடாக பெற்றுக்கொள்ள முடியும். யாழ்ப்பாணம் சுன்னாகம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மருதனார் மடம் பகுதியில் இன்று துவிச்சக்கர வண்டி மற்றும் 4 மோட்டார் சைக்கிள்கள் ஒன்றோடு ஒன்று மோதி விபத்துக்குள்ளானதில் ஐவர் காயமடைந்துள்ளார்கள். யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை வீதியில் மருதனார் மடம் ஆஞ்சநேயர் ஆலயம் மற்றும் வெங்கடேஸ்வரர் ஆலயம் இரண்டுக்கும் இடைநடுவில் இன்று காலை 8 மணியளவில் குறித்த விபத்து சம்பவித்துள்ளது. முச்சக்கர வண்டி ஒன்று வீதியில் வைத்து திருப்ப முற்பட்ட போது எதிரே வந்த மோட்டார் சைக்கிள் ஒன்று குறித்த துவிச்சக்கர வண்டி மற்றும் எதிரே வந்த மோட்டார் சைக்கிள்கள் மீது மோதியதில் 4 மோட்டார் சைக்கிள்களும் ஒன்றோடு ஒன்று மோதி விபத்து சம்பவித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விபத்தில் 5 பேர் காயமடைந்த நிலையில் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். இந்த சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை சுன்னாகம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றார்கள்.
இதுபோன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.